Vairanenjam Vairanenjam.
ஐயோ, என்னம்மா அது? எழுந்துரு. என்னம்மா இதெல்லாம்?
அத்தை, இந்த ஜென்மத்துக்கும் உங்களை மறக்க மாட்டேன் அத்தை. காலம் பூரா உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்க அத்தை.
என்ன நீ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க? இது என்னோட கடமைம்மா. சரி, நீ போய் கிளம்பு, போ. போம்மா.
ஏதோ கண்ணா பின்னான்னு சமையல் பண்ண வெந்ததை தின்னுட்டு விதியேன்னு கிடந்ததுங்க. இந்த அருணாச்சலம் பைய ஜப்பான் சமையல் சைனா சமையல்னு நந்தினி மனச கெடுத்து வச்சிருக்கான். இந்த வெறும் பைய ஊருக்கு போன நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு சமையலை சும்மா அசத்திரடி பாக்கியம். நிம்மதியா ஒரு வேலை செய்ய முடியல இந்த வீட்டுல. ஒண்ணு போன் அடிக்குது, இல்லைன்னா காலிங் பெல்லு கத்துது. அட வரேன், அட வர்றேங்கிறல்ல வரேன். யாரையும் காணோம். யாரா அவன் மணி அடிச்சிட்டு மாயமா மறைஞ்சு போனது? ஒருவேளை ஊருக்கு போன அருணாச்சலம் பையன் திரும்பி வந்துட்டானா?
ஓ பாக்கி முருகா, நான் இங்க இருக்கேன்.
ஆத்தாடி, என்ன இப்படி சொல்லாம கொள்ளாம புசுக்குன்னு வந்து உட்காந்துட்டியே?
இது பாரு முருகா, இந்த வட்டி கடை முருகன் ஒரு தரம் தான் கதவை தட்டுவான். அப்படி கதவை திறக்கலின்னு வச்சுக்க, இப்படித்தான் நடுவுட்டில் வந்து டொபக்கடின்னு உட்காருவேன். அது அப்படியேன்ற தொழில பழகி போச்சே முருகா.
ஆமா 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 ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்து அரிசுவா விருந்து சாப்பிட்லான்னு வரல, கொடுத்த கடனை வசூல் பண்ணிட்டு போகலாமேன்னு வந்தேன். ஆள் ஊரில் இல்லைன்னா கை நீட்டி கடன் வாங்கினதில்லை மறந்துடுவீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா என்ன சாப்பிட்றீங்க? Coffee, tea, Oval, Horlicks, Bournvita?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. முதல்ல வீட்டுக்குள்ள இருக்கிற மொத்த பேர் இங்கே வந்தாகணும்.
நந்தினி மேடமும் ஆனந்த் தம்பியும் கோயிலுக்கு போயிருக்காங்க. இந்த அருணாச்சலம் பையன் ஊருக்கு போயிருக்கான்.
வைத்தீஸ்வரி எங்க முருகா?
அது மேல இருக்குது.
போ முருகா, போய் கூட்டிட்டு வா. முருகனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு, சும்மா நெருப்பு மாதிரி தக தகன்னு இருக்கிறான்னு சொல்லி கூட்டிட்டு வா.
சரி போறேன் போறேன்.
சீக்கிரம் போ முருகா, இல்லைன்னா வீட்டை 2 மணி போடுவேன்.
போறேன் போறேன்.
ச்சே, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தான் மிரட்டுதுங்கன்னா வர்றதுக போறதுக்கெல்லாம் நம்மளை மிரட்டுதுக. அடியே பாக்கியம், இந்த குறுப்பார்வை உனக்கு சரியில்லாம போச்சு. அந்த ஆளு மட்டும் உன்னை ஒழுங்கா பார்த்து தொலைச்சிருந்தா நீ இந்த வீட்டு மகாராணியாவில இருந்திருப்ப. ஐயோ, ஏன் வேலைக்காரியா இருக்க போற? ஐயா குருவே, நல்லா பாரியா என்ன? வைத்தீஸ்வரி, வைத்தீஸ்வரி.
ஏன் இப்படி அலறிட்டு வர? நந்தினிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
இல்ல, உனக்கு தான் ஏதோ ஒண்ணு ஆக போகுது.
நல்ல நாள் அதுவுமா ஏன் இப்படி பேசுற பாக்கியம்?
இந்த பாரு, உன் கெட்ட நேரம் உன்னை சுத்தி சுத்தி அடிக்குது. நான் என்ன பண்றது?
என்ன சொல்ற இப்போ?
கீழே வட்டிக்கடை முருக வந்திருக்காக. வாம்மா வைத்தீஸ்வரி.
முருகனா? நான் இங்க இல்ல, வெளியில போயிருக்கேன்னு சொல்லிடு.
இந்த பாரு, நீ மேல இருக்கேன்னு நான் சொல்லிட்டேனே, என்ன பண்றது?
என்ன பாக்கியம் நீ யார்கிட்ட என்ன சொல்றதுன்னு உனக்கு அறிவு வேண்டாம்?
இத பாரு வைத்தீஸ்வரி, நீ உடனே கீழே வா. இல்லைன்னா அந்த வட்டிக்கார முருக எட்டுக்கால் பாய்ச்சல்ல ஸ்பைடர் மேன் மாதிரி வந்துருவான். என்ன பண்ண போற? வர்றியா இல்லையா?
வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆட உன்ற வணக்கமெல்லாம் யாருக்கு வேணும் முருகா? ஊருக்கு போனவன் திரும்பி வரமாட்டான், அங்கேயே இருக்குவான்னு நினச்சிக்கிட்டியாக்க?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க.
முருகா, கை நீட்டி கடன் வாங்கின உணத்தி மாதிரியே திருப்பி தரணும்னு நினைக்கணும். 50,000 ரூபா கொடுத்த 50,000 ரூபா பேலன்ஸ் ஆகி போச்சு. இப்போ அது வட்டி குட்டி போட்டு குட்டி வட்டி போட்டு 1.5 லட்சம் ரூபா ஆகி போச்சு. அட முருகா, அப்பவே கொடுத்துருந்தீங்கன்னா கணக்கு பைசலா இருக்குமல்ல. இது தேவையா முருகா உனக்கு?
என்னங்க இது அநியாயமா 1.5 லட்சம் சொல்றீங்க?
அட முருகா, என்ற பணம் ஒன்றட்டு இருக்கும்போது வட்டி ஏறத்தான் செய்யும். இப்ப வாயை பொழந்தீங்கன்னா என்ன பண்றது? ஆமா, உன்ற மருமக முருகா எங்க? அந்த முருகா முதல்ல கூப்பிடு. அன்னைக்கு என்னமோ பெருசா வசனமெல்லாம் பேச்சு.
அவங்க தான் இல்ல கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னனே.
இது வாரு முருகா, நான் ரொம்ப கோவக்காரன், என்னத்தை வேணாலும் பண்ணி போடுவேன். முதல்ல பணத்தை எடுத்து வை முருகா. வேலைக்காரி முருகா, நீ இதெல்லாம் விலை வரி எடுத்து சொல்ல மாட்ட.
அது வந்து என்ன சொல்றான்.
என்ன வாய்க்குள்ளேயே தந்தி அடிச்சிட்டு இருக்கிற? பணத்தை இங்கே எடுத்து வைக்காம நான் போக மாட்டேன்.
இல்ல முருகன் சார், நான் இப்ப பிரச்சனையில இருக்கேன். திடீர்னு 1.5 லட்சம்லாம் என்னால புரட்ட முடியாது.
இப்படி கிறுக்குத்தனமாவெல்லாம் பதில் சொல்லக்கூடாது முருகா. பெரிய மனுஷி முருகான்னு மதிச்சு பணத்தை கொடுத்தா கௌரவத்தை காப்பாற்றிக்க வேண்டாம்.
என் நிலைமை எப்படி சொல்றதுன்னே புரியல. என் மகனும் மருமகளும் வர நேரம் ஆயிடுச்சு. நீங்க ஏதாவது பேசி வச்சு.
ஆனால் யார் வந்தா எனக்கு என்னம்மா?
இவ்வளோ பெரிய வீட்டை வச்சுட்டு ராஜ தர்பார் பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல, இப்படி ஸ்பீடு வட்டி மீட்டர் வட்டின்னு வாங்கலாமாம்மா? இது பாரு, இப்போ உடனே பணத்தை வச்சாங்க முருகா.
ஆண்டவா, தர்ம சங்கடமா போச்சே. நந்தினி திடீர்னு வந்துட்டான்னா இதே காரணமா வச்சு என்னை வெளியே துரத்திடுவாளே.
இப்போ புலம்பி பிரயோஜனம் இல்லை முருகா, முதல்ல பணத்தை எடுத்து வை முருகா.
வைத்தீஸ்வரி, இன்னைக்கு உன் மானம் கப்பலேற போகுதுன்னு நினைக்கிறேன். உன்னால நான் கெட்டேன். நந்தினிக்கு தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேரும் கெட் அவுட் தான். என்ன செய்ய போற?
இத பாருங்க, நீங்க தங்கமான மனுஷன். இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சு விட்டுருங்க.
என்னதே மன்னிச்சு வர்றதா?
அதாங்க, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க. நாளைக்கு இதே நேரத்துல உங்க பணத்தை கொடுத்துட்றேன்.
கொடுத்துருவியா முருகா?
நிச்சயமா கொடுத்துருவேங்க.
ஆமாமா, நாளை கொடுத்துருவாங்க.
இது வாரு முருகா, நீ ஊடால ஊடால பேசாத. இது வாரு முருகா, ஏதோ கௌரவமான குடும்பமாச்சேன்னு நான் ஊரில் இல்லையேன்னு என்ற பசங்க உன்னை சும்மா விட்டாங்க. நாளைக்கு இந்த நேரத்துக்கு எனக்கு பணம் வரலன்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியாது. வர முருகா.
ஆண்டவா, இது என்ன சோதனை? நான் பணத்துக்கு எங்க போவேன்? நந்தினி முன்னாடி என் மான மரியாதையெல்லாம் போயிடும் போல இருக்கே.
போகட்டுமே, நல்லா போகட்டும். இதுதான் வைத்தீஸ்வரி, தன் வினை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைச்சா இப்படித்தான் நடக்கும். நீ என்னவெல்லாம் பண்ண? சக்தியை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புன, இருக்கிறவங்க எல்லாருடைய நிம்மதியும் கெடுத்த. இப்ப நீ அனுபவிக்கிற. அனுபவி கண்ணு, அனுபவி.
இந்தா உங்க அம்மா பேசுறாங்க, பேசு.
ஏன் நீங்க பேச மாட்டீங்களா?
நான் என்ன பேச வேண்டியிருக்கு? உனக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க. இந்தா.
சொல்லுமா.
உமா, பக்கத்துல மாப்பிள்ளை இருந்தா நீ கொஞ்சம் தனியா வாயேன், உன்கிட்ட பேசணும்.
ஆ, ஒரு நிமிஷம். ஆ அம்மா சொல்லு.
உமா, எனக்கு நம்ம வீட்ல தனியா இருக்கவே பிடிக்கலடி. ரொம்ப கஷ்டமா இருக்குடி. நேத்து ராத்திரிலாம் எனக்கு தூக்கமே வரல. வயசு வேற ஆகுது. ராத்திரி நேரத்துல எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உதவிக்கு பக்கத்துல கூட யாரும் இல்ல.
இதுக்கு தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் மாப்பிள்ளை கிட்ட சொல்ல சொன்னேன், கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அம்மா நம்ம கூட தான் இருப்பாங்கன்னு. நீ தான் கேட்கல.
சரிம்மா, நான் பேசுறேன்.
பேசுறேன்னா எப்ப பேசுவ? என்னால இங்க தனியா இருக்க முடியலடி.
இது பாரு, இந்த விஷயம் எல்லாம் அவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. எதுவா இருந்தாலும் அவர் அம்மா கிட்ட தான் பேசணும். இது பாரு, நான் இப்பவே அவர் அம்மா கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்குறேன், சரியா?
உங்க அத்தை கிட்டயா பேச போற? அன்னைக்கு அந்த வீட்ல இருந்து வரும்போது அவங்க பேசுனதே சரியில்லை. ஒத்துக்குவாங்களா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ என் கூடவே இருக்க போற, ஓகேவா? வச்சிடுறேன்.
சரிம்மா.
அத்த,
வா உமா, உட்காரு.
அத்த, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுமா, என்ன விஷயம்?
அத்த, இத கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். எல்லாம் எங்க அம்மாவை பத்தி தான்.
ஏன் உங்க அம்மாவுக்கு என்ன?
இல்லத்த, அம்மா இப்போ வீட்டுல தனியா தான் இருக்காங்க. வயசாயிடுச்சு. ஏதாவது ஒண்ணுன்னா உதவிக்கு யாரும் இல்ல. கடைசி காலத்துல என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அம்மாவையும் நம்ம கூடவே வச்சுக்கிறதுக்கு நீங்க தான் அதை சம்மதிக்கணும். அது என்னன்னா, அங்கேயும் வீணா வாடகை கொடுத்துக்கிட்டு வீண் செலவு தானே. நீங்க தான் எப்படியாவது அவர்கிட்ட சொல்லி சம்மதிக்க வைக்கணும். பாவத்தை எங்க அம்மா தனியா இருக்கோமேன்னு போன்ல ரொம்ப வருத்தப்படுறாங்க. வீடும் பெருசாதான் இருக்கு, அவங்களும் இங்கே இருந்துட்டு போட்டுமே. என்ன சொல்றீங்க அத்தை?
ம், நீ சொல்றதும் சரிதான்.
அத்தை, அவருக்கு ஃபோன் வருது, கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, 2 நாள் அவங்க அம்மா இந்த வீட்டுல இருந்ததுக்கே மருமக சொல்லிட்டு போல, புருஷனை கைக்குள்ள வச்சுக்கோன்னு இல்லாதையும் பொல்லாதையும் போட்டு கொடுத்துட்டு இருந்தது. நிரந்தரமா தங்க வச்சா பிரச்சனையை கேட்கவே வேண்டாம். அதே என்னது, பொண்ணை கட்டி கொடுத்தா அம்மாவும் சேர்ந்தே வர்றது சீதனமா என்ன? நல்லதோ கெட்டதோ அந்த பொம்பளை இந்த வீட்டுக்குள்ள வரத்துக்கு சம்மதிக்கவே கூடாது.
எல்லாம் என் தலையெழுத்து. என்ன பாவம் பண்ணுச்சோ நம்ம குழந்தை. இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு முன்னாலேயே அதை வெட்டி போடணும்னா, இந்த பாரு, உங்க அப்பா 100 வருஷம் ஆரோக்கியமா நல்லா வாழணும்னு எனக்கும் ஆசை இருக்கு. அதுக்காக நம்மளோட குழந்தைய கொல்றது எந்த விதத்தில் நியாயம்? நீ வேணா ஒரு தடவை யோசனை பண்ணி பாரு.
என்னங்க பேசுறீங்க? எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? என் கண்ணை நானே குத்திக்குவேனா? எனக்கு வேற வழி தெரியலங்க. இங்க பாருங்க, என்னால உங்களுக்கு இன்னொரு குழந்தைய பெத்து கொடுக்க முடியும். ஆனா எங்க அப்பா போயிட்டா நீங்க அவரை எனக்கு திருப்பி கொடுப்பீங்களா? தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன். எங்க குடும்பத்துல உங்களை எல்லாரும் தெய்வமா நல்ல மருமகனா நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு கோவமா உள்ள வராதீங்க. இந்த மாதிரி உங்களை பார்த்தாலே எங்க அப்பா செத்துருவாரு. மாப்பிள்ளை மனசுல ஏதோ இருக்குன்னு இந்த பாவத்தை செய்யறதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. இங்க பாருங்க, பிளீஸ் வாங்க போலாம், வாங்க. அப்பா,
மகேஸ்வரி.
வாங்க ரவி.
வாம்மா.
அப்பா, இனிமே உங்களுக்கு கவலையே இல்லப்பா. உங்களுக்கு தங்கமான மருமகன் கிடைச்சிருக்காரு. குழந்தைய அபார்ஷன் பண்ணிட்டு உங்க அப்பாவுக்கு கிட்னி கொடுன்னு சொல்லிட்டாருப்பா. டாக்டர் இவரோட கையெழுத்து வேணும்னு சொன்னாருல்ல, அதான் கையெழுத்து போடுறதுக்காக வந்திருக்காரு.
மாப்பிள்ள, மகேஸ்வரி ஏதோ சொல்றான்னு நீங்களும் இங்க வந்திருக்கீங்களே. வேற ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, பெத்த பாசம் இல்லையா? அப்படிதான் இருக்கும். குழந்தையெல்லாம் அபார்ஷன் பண்ண வேண்டாம். எனக்கு விதி முடிஞ்சிருச்சு போல் இருக்கு, அவ்வளவுதான். நான் போறதை பத்தி எனக்கு கவலை இல்லை மாப்பிள்ளை.
நீங்க இப்படி பேசுறது கேட்கறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோமா? உங்க பொண்ணு நான் உங்களை காப்பாத்துறேன்ப்பா. எங்க அத்தை சம்மதத்தோட சந்தோஷமா தான் அவர் இங்க வந்திருக்காரு. போதுமா? என்னங்க நீங்க எதுவுமே பேசாம நிக்கிறீங்க? எங்க அப்பா இப்படி சொல்றாருன்னா அவர் இப்படிதான். நீங்க வாங்க, முதல்ல டாக்டரை போய் பார்த்து கையெழுத்து போட்டுடலாம். வாங்க.
பிடிவாத காரியமா, அவ நினைச்சதை சாதிப்பாம்மா.
டாக்டர், நான் சொன்னேன்ல, இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட்.
வணக்கம். ஹலோ.
ஹலோ.
ம்,
எனக்கு அபார்ஷன் பண்றதுக்காக என் வீட்டுக்கார் சைன் வேணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்காகத்தான் வந்திருக்காரு.
ஆமாம். என்ன பொண்ணு இது, அப்பா மேலே இவ்வளோ பாசமா, அதுவும் இந்த காலத்தில். கிரேட்.
டாக்டர், என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா. நர்ஸ்,
டாக்டர்.
இவங்களுக்கு டிஎன்சி பண்ணணும். டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், வந்துடுவாங்க.
Okay doctor.
சார்கிட்ட சைன் வாங்கிடுங்க. ஓகே, நான் வரேன்.
சரிங்க டாக்டர். வாங்க வாங்க சார், வாங்க. இந்த ஃபார்மில் சைன் பண்ணுங்க.
என்னங்க ஒரு நிமிஷம். எங்க அப்பாவை காப்பாத்தின சாமி நீங்க. எனக்கு வேற வழி தெரியலங்க, என்ன மன்னிச்சிருங்க.
நான் இப்போ பேனாவால கையெழுத்து போடல, கத்தியால என் பச்சை குழந்தைய குத்தி கொண்டுட்டு போறேன். நான் இப்போ பேனாவால கையெழுத்து போடல, கத்தியால என் பச்சை குழந்தைய குத்தி கொண்டுட்டு போறேன்.
தந்தைக்காக தன் குழந்தையை தியாகம் செய்த இந்த மகளை பாராட்டணும்னு தோணுதில்ல?